Hi friends, welcome to விருதை பொண்ணு சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோட ப்ரிப்பரேஷனில் மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். பார்த்துடலாமா? பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் பட்டனை கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு ஒன்று கொண்டே நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் இன்றைக்கி குழம்பு வைக்க சங்கரா மீன் தான் எடுத்திருக்கேன். மார்க்கெட்லேயே மீனை கட் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு. நான் இப்போ கழுவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். குழம்புக்கு தேவையான அளவுக்கு புளி எடுத்து கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருந்தேன். இப்போ நான் கரைச்சி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் புது புளியும் பழைய புளியும் சேர்த்து கரைச்சி எடுத்துக்கிட்டேன். பழைய புளி வந்து குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்குங்க. இப்போ ஒரு தக்காளியை அந்த புளி தண்ணியிலே நம்ம கையால் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. புளி தண்ணியில் தக்காளியை பிசைஞ்சு விடக்குள்ள நல்லா அழுத்தம் கொடுத்து மசிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம ரசத்துக்கெல்லாம் பிழிஞ்சு எடுப்போம்ல, அந்த மாதிரி. இப்போ குழம்பு வைக்க தேவையான வெங்காயம் தக்காளியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை பார்த்துடலாம். சின்ன வெங்காயத்தை உரித்து இந்த மாதிரி இடித்து எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ரெண்டு எடுத்து கீறி வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு வந்து உரித்து அதையுமே லைட்டாக தட்டி எடுத்துருக்கேன். ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சாறு பல் அளவுக்கு பூண்டு எடுத்து அதை பத்து மிளகோடு சேர்த்து இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி இடித்து சேர்த்தா குழம்பு நல்லா வாசனையாக இருக்குங்க. நான் எப்பயுமே பூண்டு மிளகு எல்லா மீன் குழம்புக்குமே கடைசியாக இறக்கக்குள்ளே போடுவேன். இப்போ அடுப்பில் க சட்டி வச்சுக்கலாம். சட்டி காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கடலை எண்ணெய் சேர்க்குறேன். நீங்கள் சமையலுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதை சேர்த்துக்கலாம். கடலை எண்ணெய் எப்பயுமே நல்லா வாசனையாக இருக்குங்க. தாளிப்புக்கு கடுகு, ஜீரகம், வெந்தயம் மூணு எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு ஜீரகம்லாம் வெடித்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் இடித்து வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். அது கூடவே பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒன்று போல் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தாங்க சேர்க்கணும். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயத்து கூடவே பச்சை மிளகாய் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துருங்க. ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் பூண்டையும் சேர்த்து வதக்கிக்கலாம். பூண்டையுமே லைட்டாக தட்டி தான் எடுத்திருந்தேன். எல்லாம் ஒன்று போல் வதங்கி வரட்டும். வதக்கி கொடுத்துருங்க. இப்போ ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்ததை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கி கொடுத்துருங்க. வெங்காயம் பூண்டோட தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும். வதங்கி வந்ததுக்கப்புறம் மூணு ஸ்பூன் அளவுக்கு வீட்டு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அந்த எண்ணெயோட நல்லா வதக்கி கொடுத்துருங்க. எண்ணெயோடு சேர்ந்து மிளகாய்த்தூள் வதங்கிறதுனால குழம்புல அந்த மிளகாய்த்தூள் ஸ்மெல் இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி கொடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ கரைச்சி வச்சிருந்த புளி தண்ணியிலே நான் உப்பு சேர்த்துருக்கேங்க. அது சொல்ல உங்கள்கிட்ட மறந்துட்டேன். நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு மட்டும் பார்த்து சேருங்க. நீங்கள் சால்ட் உப்பு சேர்த்திங்கன்னா சால்ட் உப்பு சேருங்க, இல்லைன்னா கல் உப்பு எது சேர்க்குறீங்களோ அதை சேருங்க. உப்பு மாறுச்சுன்னா அளவு மாறுங்க. உப்பு கம்மியாக இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். உப்பு அதிகமாக போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு தட்டு வச்சு மூடி வச்சிடலாம். நல்லா பாதி அளவுக்கு சுண்டி குழம்பு கொதிச்சு வரணும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வருதுங்க. இந்த அளவுக்கு தலை தலைன்னு கொதிச்சு வரணும். நம்ம குழம்பு வந்து பாதி அளவுக்கு சுண்டி வரணுங்க. பாதி அளவுக்கு சுண்டி வந்துடுச்சு பாருங்கள். நான் எவ்வளோ குழம்பு சேர்த்துருந்தேன், இப்போ எவ்வளோ குழம்பு ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். இந்த ஸ்டேஜில் அடுப்பு ரொம்ப சிம்மில் வச்சுட்டு மீன்லாம் சேர்த்துக்கலாம். மீனை வந்து ஒரே இடத்துல சேர்த்துடக்கூடாதுங்க. தள்ளி தள்ளி தான் நம்ம மீன் சேர்க்கணும். ஏன்னா அப்போ தான் நம்ம மீனை எடுக்கக்குள்ளே உடையாமல் நல்லா வரும். எல்லா மீனையும் சேர்த்தாச்சு. மீனெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் கடைசியாக பூண்டும் மிளகும் இடித்து வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தட்டு வச்சு மூடிடலாம். அவ்வளோதாங்க, மீன் குழம்பு ரெடிங்க. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் உங்கள் வீட்டில் மீன் குழம்பு வச்சு பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பூண்டு மிளகும் வாசனை இருக்குது பாருங்கள், சான்ஸே இல்லைங்க, அப்படி இருக்கும் மீன் குழம்பு. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்படி மட்டும் நீங்கள் உங்கள் வீட்டில் மீன் குழம்பு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடிக்கடி உங்களை மீன் குழம்பு வைக்க சொல்லி கேட்பாங்க. அதுக்கு சங்கம் பொறுப்பு இல்லைங்க. ஆனால் உங்களுக்கு பாராட்டு கிடைக்குங்க, அதுக்கு நான் கேரண்டிங்க. இப்போ நான் சாப்பிட ரெடி ஆயிட்டேன். குழம்பு கொதிக்கக்குள்ளவே பசி எடுத்துருச்சிங்க. பசிக்குமில்ல. உண்மையாக சொல்கிறேங்க, சூப்பராக இருந்துச்சுங்க குழம்பு. நானே என்னை பெருமையாக சொல்லிக்க கூடாது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் என்னை பெருமையாக சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Support my channel.